இன்றைக்கி நம்ம ரொம்பவே டேஸ்டியான கோவக்காய் பிரியாணி குக்கரில் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருஞ்சீரகம், 2 கிராம்பு, ஒரு பட்டை, 2 பச்சை மிளகாய், 2 பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளி பழம் அதையும் கட் பண்ணி போட்டுக்கலாம். கோவக்காய் வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கோவக்காவை உள்ளே போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் வத்தத்தூள் போட்டுக்கலாம். இடித்து வச்ச இஞ்சி பூண்டு வந்து தக்காளி வெங்காயம் போடும்போது நீங்கள் எப்பவும் போடுற மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் போட மறந்துட்டேன். இப்போ போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்சமாக பெப்பர் தூள் போட்டுக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் குழம்பு மசாலா தூள் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அரிசி வந்து நான் ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரிசியை சேர்த்ததுக்கப்புறமா நான் இந்த குட்டி உலக்குக்கு 2 உலக்கு அரிசி எடுத்தேன். 4 உலக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த மாதிரி மெஷர்மெண்ட்டில் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி சேர்த்ததுக்கப்புறமா உப்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு தேவைக்கேற்றாப்புல உப்பு போட்டுக்கோங்க. பூ போல் மல்லி இலையை போட்டு குக்கரை கரெக்டாக க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு 3 விசில் வச்சு எடுத்திங்கன்னா அருமையான கோவக்காய் பிரியாணி ரெடி ஆயிரும். சைடிஷ்க்கு முட்டையை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். டாட்டா, பாய்.